இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிப்பதில்லை என்று சொல்கின்றார்கள். அது உண்மை அல்ல. நான் கூட மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராக வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியில் வேப்பனப்பள்ளியிலே போட்டியிடுகின்ற பொழுது பத்து பூத் இருக்கின்றன. முஸ்லீம் சகோதரர்களுடைய வாக்குகளை செலுத்துகின்ற அந்த பூத்துகள் இருக்கின்றன. அத்தனை பூத்துகளிலும் அதிகமான வாக்குகள் அள்ளி தந்தவர்கள் யார் என்று சொன்னால் அது முஸ்லீம் சகோதரர்கள். அதே போல முஸ்லிம் முஸ்லீம் போர் முஸ்லீம் போரும் ஒன்று இருக்காங்க. முழுக்க முழுக்க நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அந்த மசூதியை அழைத்து நான் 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 மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராக போட்டியிடுகின்ற பொழுது ஏழுநூறு வாக்குகளை இரட்டை சின்னத்திலே வாக்களித்தவர்கள் யார் என்று சொன்னால் அந்த முஸ்லீம் போர் கிராமத்தை சேர்ந்த முஸ்லீம் சகோதரர்கள். ஏதோ ஒரு மாயை தோற்றம், அதிமுக முஸ்லீம்கள் ஆகாத ஆகாத ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அது உண்மையல்ல என்பதை நேரத்திலே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றேன். பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கின்றார்கள் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அந்த கோரிக்கைகள் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிச்சயமாக ஒழிக்க குரலாக ஒலிக்கப்படும் என்பதை சொல்லி, உங்களுடைய தேவைகளை நேரடியாக அணுகுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நேரடியாக அணுகுகிற அந்த பிரச்சனைகளை முழுமையாக தீர்த்து கொடுக்கின்ற இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக இருப்பேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக குறுகிய காலத்திற்குள்ளாக ஏற்பாடு செய்த இந்த கமிட்டியினுடைய தலைவர் உட்பட என்னுடைய என்னுடைய கிளாஸ்மேட் இவர், நம்ம அடிக்கடி வந்து வருவார் என்கிட்ட. நான் வந்து என்கிட்ட பொருளாளர் தலைவர் தலைவர் அவர் வந்து அடிக்கடி சந்திப்பார். அதனால வந்து எந்த இயக்கம் எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தை இயக்கமாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதிக்கு பொதுவானவர் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனுடைய பணி நிச்சயமாக தொடரும். அந்த பணியின் மூலமாக உங்களுடைய தேவைகள் முழுமையாக நிறைவேற்றப்படும். நாங்கள் உங்களோடு இருப்போம், நீங்கள் எங்களோடு இருங்கள். இந்த சட்டமன்றத்தினுடைய வளர்ச்சிக்காக நாம் இருவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லி, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த கமிட்டியுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை அவர்கள் பாதங்களில் வைத்து விடைபெறுகிறேன். நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்கின்றேன். பல்வேறு பணிகளை இந்த மாவட்டத்தில் கொண்டு வந்திருக்கின்றேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாஸ்போர்ட் போடணும்னா நீ வந்து மெட்ராஸ் போகிற ஒரு நிலை இருந்தது. அந்த நிலையை மாற்றி நாடாளுமன்றத்தில் பேசி அந்த அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்த சுஷ்மா அவர்கள் இப்பொழுது நம்மிடத்திலே இல்லை இருந்தாலும் கூட அவரிடத்திலே பெற்று அந்த நிகழ்வை இந்த இந்த மனையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். அதே போல் பார்த்தீங்கன்னா தொண்டையாவுடைய மேம்பாலம், அதே போல் காவேரி பண்ணை தொழிற்சாலை, இப்படி பல்வேறு பணிகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களே செய்திருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் மூன்றரை ஆண்டு காலமாக சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகின்ற வாய்ப்பை கிருஷ்ணகிரி வாக்காளர் பெருமக்கள் தந்து வாக்குகளை பெற்று இந்த மூன்றரை ஆண்டு காலத்திற்குள்ளாக கிட்டத்தட்ட இருநூத்தி இருநூத்தி ஐம்பது பணிகளுக்கு மேல் மேற்கொள்ளப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்துடைய மக்களுக்கு எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கலாம், எத்தனையோ நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கலாம். நான் நேரடியாக சென்று அந்தந்த மசூதிகளுக்கு சென்று நேரடியாக அவர்களை குறைகளை கேட்டறிந்து உங்கள் தேவைகள் என்ன என்பதை அறிந்து அந்த தேவைகளுக்கு ஏற்ப சாய் மஸ்ஜிதுக்கு சென்றேன். அங்கு நம்முடைய முஸ்தாக் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு இந்த சுற்றுச்சுவர் கட்டித்தர வேண்டும் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் குறைந்தது நாற்பது லட்சம் ரூபாய் தேவைப்படும். நான் சட்டமன்றத்திலே குரல் கொடுத்து அதற்காக நிதியை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னார்கள். முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அந்த சுற்றுச்சூழலுக்கான மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டு இன்று பத்து லட்சம் ரூபாய் பெறப்பட்டு அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை நான் பெருமையாக சொல்லுவதற்கு சொல்லவில்லை. என்னுடைய கடமை. வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் யாரை பற்றியும் நாம் சொல்லக்கூடாது. வாக்களித்து வெற்றி பெற்ற பின்னால் அனைவருக்குமே உட்பட்டவர்கள் சட்டமன்ற உறுப்பினர். அந்த வகையில் அந்த பணி நடைபெற்றுக் கொண்டு நேற்று கூட அந்த துறையுடைய அமைச்சர் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். நான் அந்த புதிய அமைச்சரிடத்திலே பேசினேன். அன்பு சகோதரர் கூடவே இருந்தார். அதற்கான கடிதத்தை இந்த அனுப்புங்கள், நான் உடனடியாக மீதி இருக்கின்ற தொகையும் விடுவிக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால் மழைக்காலம் நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் பணியாற்றிய பொழுது மழை பெய்து அந்த சுற்றுச்சுவர், மயானத்தினுடைய சுற்றுச்சுவர் என்ன சொல்லுங்க, மதினா மஸ்ஜிதுடைய சுற்றுச்சுவர் பாதிக்கப்பட்டது. என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார். நான் நேரடியாக அந்த அந்த மசூதிக்கு சென்று அந்த நிர்வாகிகளை சந்தித்து உங்கள் குறை என்ன என்று கேட்டிருந்தேன். அப்படி சொல்லுகின்ற பொழுது அவர்கள் குறையை சொன்னார்கள், என்னுடைய இந்த சுற்றுச்சூழலை நீங்கள் கட்டித்தர வேண்டும் என்று. அது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதியிலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணி முழுமையாக நடைபெற்று அதுக்கான அந்த கதவு உட்பட அத்தனை பணிகளும் நிறைவேற்றி முடிக்கப்பட்டு அதனுடைய அந்த திறப்பு விழாவை கூட நேரடியாக சென்று அந்த பணியை முடித்திருக்கின்றோம். அந்த மயானத்துக்குள்ள நடைபாதை ஒரு பாதை போடப்படவில்லை, நீங்கள் செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இது சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து போட முடியாது, என்னுடைய சொந்த நிதியிலிருந்து கட்டித் தருகிறேன் என்று சொல்லி ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கி அந்த பணியும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல நம்ம இந்த உருது ஸ்கூல்ல வந்து எப்படி கேட்டீங்கன்னா, ஆரம்ப பள்ளியும் நடுநிலைப் பள்ளியும் நகராட்சியுடைய நடுநிலைப் பள்ளியில செயலாற்றிக் கொண்டு வந்திருக்கு. பல்வேறு முறை இந்த கோரிக்கையை என்னத்தை வைத்தார்கள்.
நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பத்து கோரிக்கைகளை எழுதி தர வேண்டும் என்று சொன்னார்கள். அதனுடைய முதல் அதனுடைய மூன்றாவது கோரிக்கையாக உருது ஆரம்ப பள்ளியும் நடுநிலைப் பள்ளியும் ஒரே இடத்தில் செய்யப்படுகின்றது. அதற்காக நீங்கள் நிதி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும், அதற்கு இடம் ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தேன். அதன் அடிப்படையிலே ரெண்டு கோடி ரூபாய் நிதியாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதுவரை அது அதற்கான இடம் தேர்வு செய்யப்படவில்லை. அதோடு மட்டும் இல்லாமல் நடுநிலை பள்ளியில படிக்கின்ற அந்த மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஓசூருக்கு தருமபுரிக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. நாட சட்டமன்ற சட்டமன்றத்திலேயே குரல் கொடுத்திருக்கின்றோம். ஏன்னா உருது உருது படிக்கின்ற அந்த பசங்க அந்த நடுநிலை பள்ளியை படிச்சா அதுக்கு மேல சொன்னா உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் தருமபுரி, திருப்பத்தூர் இல்லைன்னா ஓசூர் செல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. இதற்காகவும் அந்த பணி அந்த பணி நிச்சயமாக கூடிய விரைவில் நிறைவேற்றுகின்ற வகையில் என் செயல்பாடுகள் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு மாயை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.